அருள் பொங்கும் அன்பு நதி போல் என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 303வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 304வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். இளைய அன்னையாகிய கைகேயி தாயின் மாளிகைக்கு ராமன் செல்ல தயாராகுதலும் அவன் அங்கே சென்றடையும் முன்னே தாயவளை தீண்டிய தீமையும். பாடல் எண் 304. தாயகமும் தாரம் அவள் தளிர் முகமும் தம்பி எனும் சேயகமும் பார்த்த சிந்தை சீரிய நற்செம்மை தாய் நேயகத்தின் கைகேயி நெஞ்சின் இல்லம் கும்பிடு முன் தீயகத்தால் ஒருத்தி தீண்ட தீந்தனள் தாய் வெம்மை கண்டே. இதுவே அந்த 304வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாயகமும் தாரமவள் தளிர்முகமும் தம்பி எனும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தாயகம் என்று சொல்லத்தக்க பெருமை படைத்த தனது தாயாகிய கோசலையின் உள்ளம் கொண்ட அன்பினை கண்டு பட்டம் சூட்டு விழா குறித்த செய்தியை சொல்லி அவளது உள்ளத்தை மகிழ வைத்து அந்த தாய் உள்ளத்தின் வாழ்த்துகளை அவளது மாளிகை சென்று பெற்று தானும் மகிழ்ச்சியடைந்த ராமன் தனது தாரமாகிய சீதையிடமும் பட்டம் சூட்டு விழா குறித்த செய்தியை சொல்லி அவளுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய ராமன் அதன் பின்னர் தனது தம்பி எனும் அன்பு மிகுந்த சேயகமும் பார்த்த சிந்தை சீரிய நற்செம்மை தாய் குழந்தை கொண்ட உள்ளம் போன்ற தூய உள்ளமும் கொண்ட இலக்குவனிடமும் அச்செய்தியை சொல்லி அவனையும் இன்புற வைத்த ராமன் பண்பும் அன்பும் நேர்மையும் தூய்மையும் பெருமையும் ஒற்றுமையும் அழகும் கொண்டவளும் எந்த ஒரு மனக்கோணலும் இல்லாதவளுமான நேயகத்தின் கைகேயி நெஞ்சின் இல்லம் கும்பிடும் முன் தனது இளைய அன்னையாகிய கைகேயி தாயின் மாளிகைக்கு சென்று அவளை கண்டு வணங்கி அவளது வாழ்த்துகளையும் பெற எண்ணி அங்கே சென்றான். ஆனால் அம்மாளிகையை அவன் அடையும் முன்னே தீயகத்தாள் ஒருத்தி தீண்ட தீந்தனள் தாய் வெம்மை கண்டே. அம்மாளிகையில் அத்தாயானவள் தீயின் அகமென்னும் தீமையே உருவான நெஞ்சம் கொண்ட பெண் ஒருத்தி தனது கொடிய நாவினால் தீண்டி கொடிய நஞ்சினை அத்தாயின் தூய உள்ளத்துள்ளே பாய்த்த காரணத்தால் அத்தாயானவளின் நல்ல நெஞ்சமானது தீந்து கருகி அவள் தனது மென்மையான மற்றும் மேன்மையான சிறப்புத்தன்மை யாவையும் இழந்து போய் நெருப்பு போன்ற அந்த நஞ்சின் வெம்மை தாக்கத்தால் தனது நல்ல பண்புகள் யாவையும் இழந்து தீந்து போனவள் போல் நற்பண்புகளே அற்றவளாய் ஆகி போயிருந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 305வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.